சைதாப்பேட்டை தொகுதி அமைச்சர் மா சுப்பிரமணியன் அவர்களோட சொந்த தொகுதி. மறுபடியும் திமுக சார்பா இங்க மா சுப்பிரமணியன் தான் நிக்க போறார் அப்படிங்கறதுல எந்த விதமான மாற்றம் அப்படிங்கறதும் கிடையாது. சைதாப்பேட்டையை பொறுத்த வரைக்கும் மா சுப்பிரமணியன் இன்னமும் ஒரு ராஜாவா தான் இருக்கார். அதிமுக சார்பா கடந்த தேர்தலில் தோல்வி அடைஞ்ச சைதை துரைசாமி அவர்களுக்கு சீட்டு கொடுத்தா ஓரளவுக்கு கடும் போட்டி அப்படிங்கிறது இருக்குங்கிறதையும் மக்கள் சொல்றதை பார்க்க முடியுது. இந்த தொகுதி அதிமுக கூட்டணியில பாமகவுக்கு கொடுக்கப்படலாம் அப்படிங்கிறதையும் சொல்ல முடியுது. பிரபல ரவுடியா இருந்த என்கவுண்டரில் கொல்லப்பட்ட பங்குமாரோட ஏரியா இது. இன்னும் அவருடைய தாக்கம் அப்படிங்கிறது இருக்குங்கிறத அதிர்ச்சியா நம்மளால பார்க்க முடியுது. இந்த தொகுதி அப்படிங்கிறது சென்னையிலேயே வன்னியர்கள் அதிகம் வசிக்கக்கூடிய தொகுதி அப்படிங்கிறதால பாட்டாளி மக்கள் கட்சிக்கு ஒதுக்கப்படலாம் அப்படிங்கிற எதிர்பார்ப்பும் இருக்கு. எது எப்படி இருந்தாலும் இங்க மா சுப்பிரமணியன் எளிதா வெற்றி பெறுகிறார் அப்படிங்கிறது தான் கள நிலவரம் அப்படிங்கறது சொல்லுது.